Hi Ravi. Hello. அவ்வளவு சத்தமாவா கேக்குது? ஏன் உனக்கு அவ்வளவு மெல்லவாவா கேக்குது? எனக்கு நல்லா தானேயா கேக்குது. ஹாய் தானி, என்ன பேர் இது? இப்ப பார்த்தா நீ தமிழ்லயே போடு கமெண்ட. இல்ல சந்தோஷ், அவங்கெல்லாம் மிட் நைட்டு நைட்ல தான் சாப்பிடுவாங்க. நைட்டுக்கெல்லாம் நடந்துகிட்டே இருப்பாங்க. இப்பதான் தூங்குற டைம், எல்லாம் தூங்குதுங்க. ஆளுக்கு ஒரு இடம் தான் பிடிச்சி வச்சுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நம்மள தூங்கவே விட மாட்டாங்க நைட்ல. இவங்க பகல் பூராவும் தூங்குவாங்க. அகில் அதே தான் அகில், இவனுங்களுக்கு வேற வேலையே இல்லை அகில். பொழுது விடிஞ்சா பொழுது போனா கிளம்பிடுறானுங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா லைவுக்கு வாசலே உட்காந்துருப்பாங்க. நமக்கு கூட தெரியாது நம்ம லைவ் எப்போ ஓப்பன் பண்றோம் எப்போ க்ளோஸ் பண்றோம். ஆனா இவனுங்களுக்கு ஆனா இங்கேயே உட்காந்து கிடையா கிடக்குறானுங்க கமெண்ட பேட் கமெண்ட போறதுக்குன்னே. இதுங்கெல்லாம் என்னதான் கேட்கறதுனே தெரியல இதுங்கள. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கினே இருக்கிறது. Happy Sunday. ஒரு நல்ல கமெண்டுக்கு பத்து பேட் கமெண்ட் பார்க்கணும். ஏன்டா நீங்க இப்படிலாம் இருக்கிறீங்க? உங்க அம்மா அக்காங்கிட்டலாம் என்ன தாண்டா பேசி பழகுறீங்க? எப்ப சொன்னாலும் அடங்க மாட்டேன்றீங்க. வந்துட்டான் முரளி. ஏன்டா ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே, வாயை ஏன்டா கிளறுற? ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே, மரியாதை இல்லாதவனே, ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே. சந்தோஷ் டைம் அவுட் கொடு சந்தோஷ். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட கொடு. ஹாய் பார்த்திபன். ஹாய். மரியாதை இல்லாதவன். மரியாதைன்னா என்னன்னு இவங்களுக்குலாம் சின்னதுலேருந்து தெரியாது போல இருக்கு. இனிய காலை வணக்கம். எதா கேட்டா நீங்க ஏன் லைவ் வர? Hi Pradeep, good morning. Live வந்தா இவனுங்க பேசுறதெல்லாம் நம்ம கேட்டுக்கணுமா கேட்டா. ஹாய் கா ஹாய் காமேஷ், எப்படி இருக்கீங்க? முனி ஹாய்.
ம். லேஸ் போ. ஆமா சந்தோஷ், அப்படிதான் இவனுங்க பண்ணுவானுங்க. அவனுக்கு வே- நல்லதை செய்யறதுக்கு கை வராது எவனுங்களுக்குமே. பேட் கமெண்ட் போடணும்னா கை நல்லா வரும். அவனுக்கு கைங்களை உடச்சி விடுறதுக்கு. ஆமாம்ப்பா விஜய். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சிவசக்தி. ஆம், இன்னும் இல்லைப்பா, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, hi. Good morning, happy Sunday. ஆமாண்டா விஜய், விளக்கெண்ண ஏன்டா ஏதாவது கேட்டுருவேன்டா நல்லா உன்னை. வெறுப்பு விளக்கெண்ண ஏத்தாதடா டேய். ஒரு பத்து வியூஸ் ஏறுனா கூட இவனுங்க தொல்லை தாங்க முடியல. வரானுங்க ஒரு ஆயிரம் ஃபேக் ஐடியில் வரானுங்க. நல்ல பணம் கொட்டுது, வந்து அள்ளிட்டு போடா டேய், வாடா. ஏன்டா என் வாயை கிளற? ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே, வெறுப்பேத்தாத, மரியாதையா போயிடு அந்த பக்கம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சிவசக்தி? உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்? அஸ்வத். எனக்கு பேர் வைக்கல ஜி. பேர் வச்சா நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன்.